முதலில் தலைப்புச் செய்திகள்.
பார் பெர்மிட் பெற்ற அரசியல்வாதிகளை உடனடியாக தெரியப்படுத்துங்கள், ஜனாதிபதியிடம் சுமந்திரன் கோரிக்கை. கொழும்பில் மனித புதைக்குழி, இதுவரை எட்டு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிப்பு. பாதாள குழுக்கள் தலைமறைவு, அனுர அரசாங்கத்திடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை. பொது தேர்தலில் களமிறங்கும் சிலிண்டர் சின்னம், தேர்தல் ஆணைக்குழுவும் அனுமதி. பொது தேர்தலுக்கு பின் உள்ளூராட்சி தேர்தல், எல்பிட்டிய சபை தேர்தல் இருபத்தாறாம் திகதி. அரச நிதியில் தொலைபேசி கட்டணத்தை செலுத்திய முன்னாள் அமைச்சர், நீதிமன்றத்தின் உத்தரவு. காணியை விற்று பெற்ற கோடி ரூபா சில நொடிகளில் பறிபோன துயர், யாழில் வெளிநாட்டவருக்கு நேர்ந்த கதி.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ்.
கடந்த ஆட்சியில் மதுபான சாலை உரிமை பத்திரங்களை பெற்றுக்கொண்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் என அனைவரது பெயர்களையும் தற்போதைய அரசு உடனடியாக பகிரங்கப்படுத்த வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
பார் பெர்மிட் எடுத்து கொடுத்து அதன் மூலம் பணம் சம்பாதித்து இருப்பது இப்பொழுது வெளிவரத் தொடங்கி இருக்கிறது. அந்த பட்டியலை அரசாங்கம் உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும். எந்தெந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது எந்தெந்த அரசியல்வாதிகள் சிபார்சு செய்து இந்த அதிகூடிய எண்ணிக்கையான சாராய கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும். தேர்தலுக்கு முன்பதாக அது தெரிய வந்தால்தான் அப்படியானவர்களை விலக்கி வைக்கலாம். இது ஒரு சமூக விரோத செயற்பாடு. நாட்டிலே மதுபோதை சம்பந்தமாக பாரிய ஒரு பிரச்சனை எழுந்திருக்கிறது சமூக மட்டத்திலே. இளையவர்களுக்கு இதனாலே பாரிய பாதிப்பு இருக்கிறது. ஆகவே அப்படியான சூழ்நிலையிலேயும் இந்த மதுபான சாலைகளை அதிகரிக்கிற செயற்பாட்டிலே ஈடுபட்டவர்கள், இரகசியமாக ஈடுபட்டவர்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அவர்களுடைய பெயர்கள் தெரிய வேண்டும். அது மட்டுமல்லாமல் அதை தங்களுக்கு பணத்துக்கு ஆதாயமாகவும் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். அதனை இந்த ஒவ்வொரு பாபமீட்டையும் அவர்கள் விற்றிருக்கிறார்கள் என்ற செய்தியும் எட்டியிருக்கிறது. ஆகையினாலே அரசாங்கத்திடத்திலே ஒரு கோரிக்கை, வெகு விரைவிலே இந்த அரசியல்வாதிகள் யார், எப்படியாக இந்த சிபாரிசுகளை கொடுத்திருக்கிறார்கள் என்கின்ற விவரங்களை நாடறிய வெளிப்படுத்த வேண்டும்.
இதே நேரம் பெருந்தொகையான வரியை செலுத்தாத மதுபான சாலை உரிமையாளர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கும்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவிட்டுள்ளதாக இலங்கை மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் நிலுவைத் தொகையை செலுத்த தவறிய மதுபான ஆலைகளுக்கு இனி அனுமதி இல்லை என திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் எம் ஜே குணஸ்ரீ தெரிவித்துள்ளார். மதுபான சாலைகளின் வரி நாட்டுக்கு முக்கியமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வரி நிலுவையாக ஒன்று தசம் எட்டு பில்லியன் ரூபாய் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நிலுவைத் தொகையை எதிர்வரும் நவம்பர் முப்பதாம் தேதிக்கு முன்னர் செலுத்தாத மதுபான உற்பத்தியாளர்களின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உரிமத்தை நீட்டிக்க வேண்டாம் என்று ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதே நேரம் மதுசார பாவனையினால் அரசாங்கத்திற்கு வருடாந்தம் ஏற்படும் சுகாதார மற்றும் பொருளாதார செலவினங்கள் இருநூற்று முப்பத்தேழு பில்லியன் ரூபாயாகும் என மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் தகவல் தெரிவித்துள்ளது. இன்று உலக மதுசார தடுப்பு தினமாகும். மதுசார பாவனையினால் வருடாந்தம் உலகளாவிய ரீதியில் சுமார் மூன்று மில்லியன் பேர் அகால மரணம் அடைகின்றனர். உலகெங்கும் ஏற்படும் பத்து மரணங்களில் எட்டு மரணங்கள் தொற்றா நோய்களினாலேயே ஏற்படுகின்றன. தொற்றா நோய்கள் ஏற்படுவதற்கான பிரதான நான்கு காரணங்களுள் முதன்மை காரணமாக மதுசார பாவனை காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு துறைமுகத்தில் மேற்கொள்ளப்பட்ட மனித புதைக்குழி அகழ்வாராய்ச்சியில் இதுவரை எட்டு மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தினை அகழ்வாராய்ச்சியை மேற்பார்வையிடும் ஆலோசகரான சிரேஷ்ட பேராசிரியர் ராஜ் சோமதேவ தெரிவித்துள்ளார். இவற்றில் இரண்டு எலும்புக்கூடுகள் ஏற்கனவே அகழ்ந்து எடுக்கப்பட்டு தற்போது போலீஸ் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இதுவரை இரண்டு கட்ட அகழ்வு பணிகள் நடைபெற்றுள்ள நிலையில் எதிர்வரும் பதினேழாம் திகதி மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் எச்சங்களின் தோற்றம் மற்றும் சூழல் பற்றிய கூடுதல் தகவல்களை கண்டறிய அதிகாரிகள் தொடர்ந்து கண்டுபிடிப்புகளை ஆராய்ந்து வருகின்றனர். கடந்த ஜூலை பதிமூன்றாம் தேதி கொழும்பு துறைமுகத்திற்கு செல்லும் புதிய அதிவேக வீதியின் நிர்மாண பணிகளுக்காக நிலத்தை தோண்டும் போது கொழும்பு துறைமுகத்தில் அமைந்துள்ள பழைய செயலக வளாகத்தில் முதன்முறையாக மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன. நீதிமன்றத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து நீதவான் பண்டார இலங்கசிங்க முன்னிலையில் கடந்த செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அந்த இடத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இன்று பிற்பகல் பல சிவில் செயற்பாட்டாளர்கள் கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னால் ஆஜராகி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர்.
ක්‍රියාකාරයෙක් වන කංජිපාන ඉම්රානි සහ ප්‍රබල මත්ද්‍රව්‍ය ජාවාරම්කරුවෙකු වන කුඩුදිලිනි සහ ලොකු පැටීට පොඩි පැටීට විරුද්ධව මේ රට තුල විරෝධතා මාලාවක් ඇති වුණා.
கஞ்சிப்பானை இம்ரான் உள்ளிட்ட குற்ற கும்பலை சேர்ந்தவர்கள் இன்னும் தலைமறைவாக உள்ளனர். அவர்களை கைது செய்ய குற்றப்புலனாய்வு பிரிவினர் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்நிலை தொடருமானால் தற்போதைய ஜனாதிபதியிடம் இந்த விடயத்தை முன்வைப்போம் என சிவில் ஆர்வலர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்தனர்.
කරපු විරෝධතාවලට මේ කංජිපාන ඉම්රාන්ලාට එරෙහිව තවමත් නීතිය ක්‍රියාත්මක වෙලා නැහැ. එතකොට අපිට C I D අධ්‍යක්ෂකතුමාගෙන් අහන්න සිද්ධ වෙනවා තවමත් මොවුන්ට විරුද්ධව රෙඩ් නෝට්ස් ගහලා නැද්ද? එහෙම නැත්නම් රෙඩ් නෝට්ස් ගහන්න බයද කියලා. එතකොට අපි සිවිල් සංවිධාන වශයෙන් අපි මේ පාතාල ක්‍රියාකරුවන්ට විරුද්ධව හඬ නගනකොට ඇයි මේ යුනිෆෝම් එකක් දාගෙන ඉන්න නීතියක් කරන්න පුළුවන් මේ උදවිය මේ පාතාල ක්‍රියාකරුවන්ට විරුද්ධව නීතිය ක්‍රියාත්මක කරන්නේ නැත්තේ? අපි දැක්ක පහුගිය දවස්වල ලොකු පැටිව සහ පොඩි පැටිව ගෙන්නන්න කියලා ඉවර වෙලා C I D එකේ කණ්ඩායමක් ඒ අදාළ තැන් වලට ගියා කියලා. හැබැයි ඒ අයට මොකද වුනේ?
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த அனைத்து அரசியல் கட்சிகளும் சிலிண்டர் சின்னத்தில் புதிய கூட்டணியாக போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலிலேயே இவ்வாறு சிலிண்டர் சின்னத்தில் குறித்த கட்சிகள் போட்டியிட உள்ளன. புதிய ஜனநாயக முன்னணியின் கீழ் இந்த கட்சிகள் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் எவ்வாறு போட்டியிடுவது என்பது குறித்து இறுதி தீர்மானத்தை எட்டும் நோக்கில் நேற்று கொழும்பில் விசேட சந்திப்பொன்று நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது சிலிண்டர் சின்னத்தில் கட்சிகள் போட்டியிட தீர்மானித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு தேர்தல் ஆணைக்குழுவும் அனுமதி வழங்கியுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி நான்கு அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகள் அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பொதுத் தேர்தல் நிறைவடைந்தவுடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலை விரைவாக நடத்துமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். பொதுத் தேர்தலின் பின்னர் இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை மிக விரைவாக ஆரம்பிக்க எதிர்பார்த்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதே நேரம் எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தல் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி நடைபெறவுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இந்நிலையில் தபால் மூல வாக்களிப்பு திகதி தேர்தல் ஆணைக்குழுவினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் பதினான்காம் திகதி அளிக்க முடியும் என்பதுடன் குறித்த திகதியில் தமது தபால் மூல வாக்கை அளிக்க முடியாவிடின் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி தேர்தல் அலுவலகத்தில் வாக்களிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காலி மாவட்டம் எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தல் எதிர்வரும் இருபத்தாறாம் திகதி நடைபெறவுள்ள நிலையில் அனைத்து பணிகளையும் ஆணைக்குழு நிறைவு செய்துள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளது. இதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளும் பணி நாளை ஆரம்பமாக உள்ளது. இதன்படி எதிர்வரும் பதினோராம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை வேட்புமனுக்களை சமர்ப்பிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலுக்காக இதுவரை ஐம்பத்தெட்டு சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளன. மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், திகாமடுல்ல மற்றும் கொழும்பு ஆகிய மாவட்டங்களில் இருந்து அதிகளவான சுயேட்சை குழுக்கள் இவ்வாறு கட்டுப்பணத்தினை வைப்பிலிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளும் பணியும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வரும் எட்டாம் தேதி வரை விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நவம்பர் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ளது.
அடுத்ததாக we round up.
Keheliya Rambukwella ஊடகத்துறை அமைச்சராக இருந்தபோது அவரது தனிப்பட்ட தொலைபேசி கட்டணமாக இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாயை அரசு அச்சக கூட்டுத்தாபனத்தின் நிதியை பயன்படுத்தி செலுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அவருக்கு எதிராகவும் அரசு அச்சக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவருக்கு எதிராகவும் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கொழும்பு மேல் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணை எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையில் ஒத்திவைக்கப்படுவதாக இன்றைய நீதிபதி சுஜீவ நிசங்கவினால் அறிவிக்கப்பட்டது. இலங்கை மத்திய வங்கி ஆளுநர்களின் ஓய்வூதியத்தை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடைநிறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் என்ற வகையில் கலாநிதி நந்தலால் வீரசிங்க இது தொடர்பான விசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். செப்டம்பர் மாதம் இருபத்தைந்தாம் திகதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பின்படி இந்த தீர்மானம் எதிர்வரும் நவம்பர் மாதம் ஒன்பதாம் திகதி முதல் அமலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அனைத்து விமான சேவைகளும் எதிர்வரும் ஏழாம் திகதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான இஸ்ரேல் தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். ஈரான் தாக்குதல்களால் டெல் அவிவ் விமான நிலையத்தின் செயல்பாடுகள் நிறுத்தப்பட்டதே இதற்கு காரணம். எதிர்வரும் ஏழாம் திகதிக்கு முந்தைய நாட்களில் இரு நாடுகளுக்கும் இடையில் விமான சேவைகளை திட்டமிட்டுள்ளவர்கள் உரிய திகதிகளை மாற்றியமைக்குமாறு தூதரகம் அறிவித்துள்ளது.
அண்மை காலத்தில் சமூக ஆய்வுகளின்படி இலங்கை முழுவதும் பதினையாயிரம் முதல் முப்பதாயிரம் வீதி சிறுவர்கள் உள்ளனர் என்று வைத்திய மற்றும் சிவில் உரிமைகள் டாக்டர்கள் சங்கத்தின் தலைவர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். அவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் தாய் அல்லது தந்தையை இழந்துள்ளனர் என்றும் பெரியவர்களின் கவனிப்பின்றி கணிசமானோர் தெருக்களில் சுற்றித் திரிவதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறுவர்கள் பிச்சை எடுப்பது, சிறுவர்கள் பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்படுவது, மது மற்றும் போதைப்பொருள் பாவனை போன்றவற்றுக்கு பலியாகி வருவதாக கூறப்படுகிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகள் நிறைவடையும் வரையில் தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை தொடர்பான இறுதி தீர்மானத்தை மேற்கொள்ள வேண்டாம் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு, கல்வி அமைச்சு மற்றும் பரீட்சைகள் திணைக்களம் என்பவற்றுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதே நேரம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் நேற்று முன்தினம் மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டிருந்ததாக அதன் தலைவர் நிமல் புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார். இதேவேளை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்த வேண்டும் என சில பெற்றோர்கள் கோருகின்ற நிலையில் மீண்டும் பரீட்சை நடத்தப்படக்கூடாது என பரீட்சைக்கு தோற்றிய பெரும்பாலான சிறுவர்களும் கோருவதாக தெரிவிக்கப்படுகிறது. நீர்கொழும்பில் இருந்து காணாமல் போன ஆண் மற்றும் அவரது மகளை கண்டுபிடிக்க போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். காணாமல் போன தனது மகள் தொடர்பில் அவரின் தாயார் செய்த முறைப்பாட்டிற்கு அமைய நீர்கொழும்பு போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். முறைப்பாட்டின்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் பதினான்காம் தேதி முதல் குறித்த பெண்ணின் நாற்பத்தி ஒரு வயது கணவரும் இரண்டு வயது மகளும் காணவில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காணாமல் போன தந்தை மற்றும் மகள் பற்றிய தகவல்களை அறிந்த பொதுமக்கள் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஆறு மூன்று பூஜ்ஜியம் மற்றும் பூஜ்ஜியம் மூன்று ஒன்று இரண்டு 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 ஆகிய தொலைபேசி இலக்கங்களுடன் தொடர்பு கொண்டு போலீசாருக்கு அறிவிக்குமாறு கோரப்பட்டுள்ளது.
ඒකින්ද අපි කියනවා පාවාන ක්ෂේත්‍රයට අදාළ අපේ මිනිස්සු පාවාන මිල අඩු කිරීම නම් අවශ්‍ය කරන සියලුම දායකත්වය ලබා දෙනවා.
பாடசாலை மாணவர்களுக்கான காலணிகளின் விலைகளை விரைவில் குறைக்க தீர்மானித்துள்ளதாக இன்று காலணி மற்றும் தோல் பொருட்கள் தொழில்துறையினர் சங்கம் தெரிவித்துள்ளது.
ඉතාම නමෝ මිලකින් අපි පාසල් පාවාන සඳහා ජීවිතයක් සහිතව මිලක් නියම කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
இலங்கையில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை கொள்வனவு செய்வதன் மூலம் நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்ய வேண்டும் எனவும் அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது.
මේක අපේ වගකීම. පාවාන කර්මාන්තය කරන අපේ වගකීම, පාසල් කර්මාන්ත රටේ වගකීම, ජනතාව කරන ජනතාව වගකීම. හැබැයි අපි රටේ පරිභෝජනය කරන ජනතාව කියලා තියෙනවා. ඔබ හැම විටම මේඩ් ඉන් sri Lanka නිෂ්පාදනයක් පරිභෝජනය කරන්න දායක වෙන්න. මොකද අපි කවුරුක්වත් ඩොලර් උපයන්නේ නෑ. අපි හැමෝම ඩොලර් වියදම් කරන මිනිස්සු ඉන්නේ.
குற்றம் நடந்தது என்ன?
வெளிநாட்டில் இருந்து வந்த ஒருவர் யாழில் உள்ள தனது காணியை விற்றுவிட்டு பணத்தினை எடுத்துச் சென்ற வேளை அவரிடம் இருந்து கொள்ளையர்கள் அந்த பணத்தினை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இச்சம்பவம் நேற்று பிற்பகல் ஏழு மணியளவில் சண்டிலிப்பாய் பகுதியில் இடம்பெற்றது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர்கள் இருவரை கோப்பாய் போலீஸ் பொறுப்பதிகாரியின் கீழுள்ள போலீஸ் குழுவினர் ஊரெழு பகுதியில் வைத்து அதிரடியாக கைது செய்துள்ளனர். காணியை விற்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த வெளிநாட்டு பிரஜையின் ஒரு கோடியே மூன்று லட்சம் ரூபாய் பணம், கைத்தொலைபேசி மற்றும் கடவுச்சீட்டு என்பன கொள்ளையிடப்பட்டுள்ளன. மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் சண்டிலிப்பாய் பகுதியில் வைத்து இந்த துணிரக சம்பவத்தை மேற்கொண்டுள்ளனர். பணத்தை பறிகொடுத்தவர் சேந்தாங்குளம் பகுதியில் காணியை விற்றுவிட்டு தனது வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருக்கையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர்களையும் சான்று பொருட்களையும் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் நெல்லியடியில் போலீஸ் நிலையத்திற்கு அருகில் உள்ள ஆடையகம் ஒன்று வன்முறை கும்பலினால் நேற்று இரவு தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளது. மூன்று பேர் கொண்ட குழு ஆடையகத்தை சேதப்படுத்தி தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. இதன் காரணமாக பெறுமதியான ஆடைகள் தீயில் எரிந்து நாசமானதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை நெல்லியடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த ஆடையகத்தில் சில வாரங்களுக்கு முன்பும் நுழைந்த வன்முறை கும்பல் தீ வைக்க முயன்று தப்பிச் சென்றமை குறிப்பிடத்தக்கது. நான்கு கோடி ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் வெலிகம மிதிகம இப்பாவல பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த மோட்டார் சைக்கிளை சோதனையிட்ட போது அதில் இருந்து ஒரு கிலோகிராமும் எண்ணூற்றி முப்பத்தெட்டு கிராம் நிறைவுடைய ஐஸ் ரக போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. இருபது வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் மூன்று சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோதமாக வெளிநாட்டு சிகரெட்டுகளை முச்சக்கர வண்டி ஒன்றில் சூட்சுமமான முறையில் கடத்தி வந்த இரு சந்தேக நபர்களை கல்முனை விசேட அதிரடி படையினர் இன்று காலை கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்களிடம் இருந்து பல லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய இருபதாயிரத்து இருநூறு சட்டவிரோத வெளிநாட்டு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட குஷ் போதைப் பொருளுடன் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கொட்டுக்குடா பகுதியை சேர்ந்த ஐம்பத்தாறு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் இருந்து ஒரு கிலோ எண்ணூற்று எண்பத்து மூன்று கிராம் குஷ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. தென் மற்றும் மேல் மாகாணங்களின் கரையோர பிரதேசங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இஸ்ரேல் நாட்டிற்குள் ஐநா பொதுச் செயலாளர் நுழைய தடை என அறிவிக்கப்பட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் நாடுகளுக்கு இடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் நேற்று முன்தினம் இரவு ஈரான் ராணுவம் இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை வீசியதால் இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா முழு ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் இஸ்ரேல் மற்றும் ஈரான் நாடுகளுக்கு இடையிலான போரை தவிர்க்க முயற்சி எடுத்து வருகிறார். இந்நிலையில் ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்ரஸ் ஆளுமை இல்லாதவர் என்றும் அவர் இஸ்ரேல் நாட்டிற்குள் நுழைய தடை விதிக்கப்படுவதாகவும் இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதலை உலக நாடுகள் கண்டித்து உள்ள நிலையில் ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்ரஸ் அதனை கண்டிக்கவில்லை என்றும் எனவே இஸ்ரேல் மண்ணில் அவர் காலடி எடுத்து வைக்க உரிமை இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஹமாஸ் கொலைக்காரர்களை இதுவரை பயங்கரவாத அமைப்பாக ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்ரஸ் அறிவிக்கவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் இஸ்ரேலுக்குள் நுழைய ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளருக்கு அந்த நாடு தடை விதித்த நிலையில் உடனடியாக ஈரான் முன்னெடுத்த தாக்குதலுக்கு அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஐநா பாதுகாப்பு சபையில் கருத்து தெரிவித்த ஆண்டோனியோ குட்ரஸ் மத்திய கிழக்கில் உருவாகியுள்ள பதிலுக்கு பதில் என்ற ஆபத்தான வன்முறை சம்பவங்கள் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்றார். இதே நேரம் ஏப்ரல் மாதம் இஸ்ரேல் மீது ஈரான் முன்னெடுத்த தாக்குதலை தாம் கண்டித்ததாகவும் அதேபோன்று இஸ்ரேல் மீது ஈரான் முன்னெடுத்துள்ள ஏவுகணை தாக்குதலையும் கண்டிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல்கள் பாலஸ்தீனிய மக்களின் நீண்டகால கோரிக்கைகளை ஆதரிப்பதாகவோ அல்லது அவர்களின் துன்பத்தை குறைக்கும் என்றோ தெரியவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காசாவில் இஸ்ரேல் நடத்தும் கொடுஞ்செயல்களையும் அவர் விமர்சித்துள்ளார். காசாவில் இஸ்ரேல் ராணுவம் முன்னெடுக்கும் நடவடிக்கையானது ஐநா பொதுச் செயலாளராக இருக்கும் இந்த ஆண்டுகளில் நடந்த மிக கொடிய மற்றும் அழிவுகரமான ராணுவ நடவடிக்கை என்றார்.
We must never lose sight of the tremendous toll this is, that this growing conflict is taking on civilians, and we cannot look away from systematic violations of international humanitarian law. This deadly cycle of tit-for-tat violence must stop. Time is running out.
இஸ்ரேல் மற்றும் ஈரான் இரண்டு நாடுகளும் பாடசாலை மாணவர்கள் போன்று சண்டையிடுகிறார்கள் என்று அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. லெபனான் மீதான தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஹிஸ்புல்லா தலைவர்கள் படுகொலையின் பின்னர் நேற்று முன்தினம் நள்ளிரவில் ஈரான் தாக்கப்பட்டது. இஸ்ரேல் மீதான தாக்குதலை ஈரான் தொடங்கிய நிலையில் இஸ்ரேல் அரசு பதிலடி தாக்குதலுக்கு தயாராகி வருகிறது. இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் தனது தேர்தல் பிரச்சாரத்தின் போது இஸ்ரேல் ஈரான் இடையே நிலைமை மோசமாகி வருகிறது, இது நடந்தே தீர வேண்டும் என காத்திருந்தேன். ஈரான் இஸ்ரேல் மீது ராக்கெட்டுகள் தாக்குதல் நடத்தியுள்ளது, இது மோசமானது. பாடசாலை மாணவர்கள் சண்டையிடுவது போலவே இது தெரிகிறது. என்ன நடக்கிறது என்று பார்க்க வேண்டும். அவர்கள் சண்டையிடட்டும், ஆனால் நிச்சயமாக இது ஒரு பயங்கரமான போர். மத்திய கிழக்கில் அமெரிக்கா தலையிட்டு போரை நிறுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் ஐநா ஜனாதிபதியாக இருந்தபோது மத்திய கிழக்கில் போர் இல்லை, ஈரான் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆனால் தற்போது அமெரிக்காவின் திறமையற்ற நபர்களால் மூன்றாம் உலகப் போரின் விளிம்பில் நிலைமை உள்ளதாக அவர் கூறினார். கண்களில் ரத்தம் வழியும் ஆபத்தான மார்பக் எனப்படும் வைரஸ் பாதித்துள்ளதாக சந்தேகிக்கப்படும் இரண்டு பயணிகளால் ஜெர்மனியின் முக்கிய ரயில் நிலையத்தை மூட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. வேகமாக பரவும் ஆபத்து கொண்ட எபோலோ போன்ற இந்த தொற்று நோயானது தற்போது ஐரோப்பா நாடுகளிலும் வியாபிக்கும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக அஞ்சப்படுகிறது. தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் ஹாம்பர்க் ரயில் நிலையத்தில் ஏழு மற்றும் எட்டு பாதைகளை மூடியுள்ளனர். அத்துடன் அவசர சேவை ஊழியர்கள் வரவழைக்கப்பட்டு பயணிகள் அனைவரும் ரயில் நிலையத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். உள்ளூர் பத்திரிகைகள் வெளியிட்டுள்ள தகவலில் கண்களில் ரத்தம் கசியும் ஆபத்தான வைரஸ் பாதிப்புடன் இரு பயணிகள் ரயிலில் பயணம் செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். அதில் ஒரு பயணி இருபத்தி ஆறு வயதுடைய ஜெர்மன் மருத்துவ மாணவர் ஆவார். இவர் தமது காதலியுடன் புதன்கிழமை பிற்பகல் பிராங்போர்ட்டில் இருந்து ரயிலில் ஹாம்பர்க் நோக்கி பயணித்துள்ளார். பயணத்தினிடையே இருவரும் காய்ச்சல் போன்ற அறிகுறிகளால் அவதிப்பட்டுள்ளனர். முன்னதாக அந்த மாணவர் ருவாண்டாவில் இருந்து நேரடியாக விமானத்தில் வந்தடைந்தார். அங்கே அவர் மார்பர்க் வைரஸ் பாதிக்கப்பட்ட நோயாளி ஒருவருடன் தொடர்பில் இருந்துள்ளார் என்றே கூறப்படுகிறது. ஏற்கனவே ஆபத்தான மார்பர்க் வைரஸ் தொடர்பில் பிரித்தானிய அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாதிக்கப்பட்ட பத்து பேர்களில் ஒன்பது பேர் வரையில் இறக்க வாய்ப்புள்ள கொடிய நோயாகும். தற்போது ஆப்பிரிக்க நாடுகளில் வேகமாக பரவி வருகிறது. இதுவரை உறுதி செய்யப்பட்ட தொற்று நோய்களில் ஆபத்தான ஒன்றாக மார்பர்க் வைரஸ் காணப்படுகிறது.
ருவாண்டாவில் மாத்திரம் பத்து பேர் வரை மரணமடைந்துள்ளனர். மார்பர்க் வைரஸ் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என முன்னூறு பேர் கண்காணிப்பில் உள்ளனர். மார்பர்க் வைரஸ் திடீரென அதிக காய்ச்சல், கடுமையான தலைவலி மற்றும் கடுமையான உடல்நலக் குறைவுடன் தொடங்குகிறது. கடுமையான வயிற்றுப்போக்கு, வயிற்றுவலி மற்றும் தசைப்பிடிப்பு, குமட்டல் மற்றும் வாந்தி பொதுவாக மூன்றாவது நாளில் ஏற்படலாம். வயிற்றுப்போக்கு ஒரு வாரம் தொடரலாம். மார்பர்க் வைரஸ் பாதிப்புக்கு தற்போது தடுப்பூசிகள் அல்லது சிகிச்சைகள் எதுவும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.